உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.
அண்டார்டிகா நோக்கி கடந்த நவம்பர் மாதம் புறப்பட்டு கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உறைபனியில் சிக்கிய ரஷ்ய கப்பல் அண்டார்டிகா காற்றின் போக்கில் மாற்றம் ஏற்பட்டு வானிலையில் முன்னேற்றம் ஏற்பட பனியின் பிடியிலிருந்து விடுபட்டது. பயணிகளை மீட்க சென்ற சீன கப்பலும் இதன்போது பனியில் சிக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விமானத்தில் பயணம் செய்த பெண் ஒருவரின் குழந்தை கதறியழ தொல்லை தாங்காத அருகிலிருந்த இன்னொரு பயணி குழந்தையை தாக்கியுள்ளார். குழந்தையை தாக்கிய இந்த பயணிக்கு எட்டு மாத சிறை தண்டனை. இந்த சம்பவம் அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளது. பூமியிலிருந்து இருநூறு ஒளியாண்டுகள் தூரத்தில் பூமியின் இரட்டை வாயு கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாசாவின் ஹாப்லர் விண்கலம் அனுப்பிய தகவல்களை கொண்டே இக்கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பூமியை விட அறுபது வீதம் பெரியதாக உள்ள இந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ தகுதியற்ற தட்பவெப்பநிலை நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உலகின் மிக நீண்ட கால்களை கொண்ட பெண்ணாக சைபீரியாவைச் சேர்ந்த பதினெட்டு வயதான பெண்ணொருவர் தெரிவாகியுள்ளார். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு பெண்கள் கலந்து கொண்ட இந்த போட்டி ரஷ்யாவில் இடம்பெற்றுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சூட்கேசுக்குள் மறைந்து அமெரிக்காவுக்குள் ஊடுருவ முயன்ற தாய்லாந்து பெண்ணொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் சூட்கேஸை சோதனை செய்யவே இவர் போலீசாரின் கைகளில் சிக்கியுள்ளார். ஹெமில்டனில் இடம்பெற்ற மேற்கிந்திய தீவுகள் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவதும் இறுதியுமான ஒருநாள் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெற்று போட்டியை இரண்டுக்கு இரண்டு என்ற ரீதியில் சமப்படுத்தியுள்ளது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி துபாயில் இடம்பெற்று வருகிறது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ஏ ஆர் முருகதாசின் இயக்கத்தில் தமிழில் வெளிவந்த ரமணா திரைப்படம் ஹிந்தியில் ரீமேக் ஆக உள்ளது. இந்த திரைப்படத்தில் அக்ஷய் குமாருக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் நடிக்கிறார். வைகை புயல் வடிவேலு நீண்ட இடைவெளிக்கு பின் நடித்து வரும் ஜெகஜால புஜபல தெனாலிராமன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் இடம்பெற்று வரும் நிலையில் படக்குழுவினர் படப்பிடிப்புகளுக்காக சீனா செல்ல உள்ளனர். ஜெயம் ரவி த்ரிஷா நடிப்பில் வெளியாக உள்ள பூலோகம் திரைப்படத்தின் இசை மிக விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக சினி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது முதல் உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.